ஓம் நட்சத்திர கிரகதாராணம் அதிபகா விஸ்வ பவாதகா தேசஸ்வம தேசஸ்வி இத்வாதசாத்மோ நமோஸ்துதே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி இரவு எட்டு மணி வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் இரவு ஒம்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு மக நட்சத்திரம். நேத்திரம் ஒன்று, ஜீவன் பாதி. சித்த யோகம் இரவு வரை, பிறகு மரண யோகம். நண்பர்களே, இன்றைய சஷ்டி விரதம் ஆரண்ய கௌரி விரதம். இன்றைய குளிகாதி நேரம் குளிகை மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவர் பிறந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, மக நட்சத்திரம் சிம்ம ராசியும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்த்த பொருள் வரவு கிடைக்கும். தனதானியம் வீடு வந்து சேரும். சற்று எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வந்து சேரும். தொழில் அபிவிருத்தி அடையும். பொன் பொருள் சேர்க்கை கை கொடுக்கும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். நண்பர்களே, பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகபட்ச வருமானமும் இல்லை, அதிகபட்ச இழப்பும் இல்லை. நடுநிலையான நாள். ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். தொழில் வர்த்தகம் ஓரளவு சிறப்பாக நடக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓரளவுக்கு அனுசரித்து நடப்பார்கள். பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் பெரிய தாக்கங்கள் பிரச்சனைகள் இருக்காது. கிருத்திகை மேசம் ரிஷ்பம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது.
மன உளைச்சல் ஏற்படும், மன சங்கட்டம் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிக்கல் உருவாகாமல் தவிர தடுத்துக்கலாம். சில பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்க பொறுமை நிதானம் அவசியம் தேவை. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் மிகவும் சிறப்பான நாள். வருமானம் கை கொடுக்கும், எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், வருவாய் கையிருப்பு கைகூடும். நினைத்த காரியம் சற்று தடைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். மிருக சீரிசம் ரிஷ்பம் மிதுனம், சித்திரை கன்னி துலாம், அவிட்டம் மகரம் கும்பம். சற்று மிகவும் கவனம், எச்சரிக்கை, பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடன் இருப்பவர்களால், உடன் பணிபுரிபவர்களால் அல்லது வீட்டில் உள்ளவர்களால், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் வீண் வாக்குவாதம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்காமல் சுமூகமாக தீர்க்க உதவும். பெரிய அளவுக்கு வருவாய் இன்றைய நாளில் கை கொடுப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருப்பதால் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தால் அடுத்த நாளில் அதை சரி செய்து கொள்ளலாம். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துலா ராசி, சதயம் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல நாளாக இன்றைய நாள். அனைத்தும் ஜெயமாகும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். வருமானம் கை கொடுக்கும். தொழில் அபிவிருத்தி அடையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சு அல்லது மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி சேர்ப்பதில் மனை மண் சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சி கை கொடுக்கும் நாள் இன்றைய நாள். புனர்பூசம் மிதுனம் கடகம், விசாகம் துலாம் விருச்சகம், பூரட்டாதி கும்பம் மீனம். மிகவும் பொறுமை. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். பயணம் செய்யும் இடத்தில் எச்சரிக்கை, தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு விபத்துகள் அல்லது உடல் சோர்வு ஏற்படலாம், மன கலக்கம் ஏற்படலாம். கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக மிக அவசியம் தேவை.
பூசம் கடகராசி, அனுசம் விருச்சகராசி, உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சர்வகாரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். மனமகிழ்ச்சி தரும், இன்பம் பெருகும், நினைத்தது நடக்கும், தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும், மனமகிழ்ச்சி தரக்கூடிய நாள். வீட்டுக்கு அல்லது வெளியில் தேவைப்பட்ட மண் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட வேலையில் கவனம் மிகவும் ஆர்வம் கூடும் நாள். எடுத்த காரியத்தில் வெற்றியும் தரும் நல்ல நாள். ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சிகராசி, ரேவதி மீனராசியில் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், பக்குவத்துடன் இருந்தாலே காரியம் ஜெயமாகும். அவசரப்படாமல் வேகப்படாமல் பொறுமையோடு இருந்தால் போதும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் பேசாமல் நிதானத்துடன் இருந்தால் காரியம் ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.